வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது ஏரியாவில் அதிகமாக விளைவிக்கக்கூடிய சவுக்கு இலிருந்து அதன் விதையானது சேகரிப்பு செய்துள்ளோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது சவுக்கு காயிலிருந்து அந்த விதையானது சேகரிப்பு செய்துள்ளோம். முதல் முறையாக நாட்டு சவுக்கு சவுக்கு கன்று உற்பத்தி செய்வதற்காக நாமே அந்த விதையை தேர்வு செய்திருக்கின்றோம், சேகரிப்பு செய்துள்ளோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது சவுக்கு விதை நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஒரு மெல்லிய தகடு போல் காணப்படுகிறது. அந்த காட்சி பதிவு தான் தற்போது பார்க்கிறீர்கள். நாட்டு சவுக்கு விதை. இதிலிருந்து கன்றுகள் உற்பத்தி செய்ய இருக்கின்றோம். நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவையும் முழுமையும் பார்த்து கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.